நமக்கு இதெல்லாம் தேவையா srikanth சார்? நம்ம பாட்டுக்கு வந்தோமா நடித்தோமா போனோமான்னு இருக்கிறத விட்டு விட்டு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலையெல்லாம்? அப்படி தாங்க இப்போ கேட்க தோணுது. நம்மளுடைய தமிழ்நாட்டில் இன்னும் சில ஒரு ஐடென்டிட்டிலாம் இருந்துச்சு. இந்த போதைப்பொருள் கலாச்சாரம் நம்ம ஊரில் மட்டும்தான் இல்லை சினிமாவுக்குள்ளே அப்படிங்கிற ஒரு பேச்சு இருந்துச்சு. அப்படியே இருந்தாலும் இலைமறை காயாக இருந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் போட்டு உடச்சி srikanth ட்ரக் யூஸ் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. இது ஒரு விதத்தில் பாதகமாக இருந்தாலும் ஒரு விதத்தில் சாதகமாக இருந்தாலும் இன்னொரு விஷயத்தில் ரொம்ப நல்ல விஷயம், ஆரோக்கியமான விஷயமா தான் நான் பார்க்குறேன். ஆரோக்கியமான விஷயத்தை நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம். முதல்ல srikanth அப்படிங்கிறவர் எப்படி பிடிபட்டார் அப்படிங்கிறதுக்கு காரணம், எத்தனையோ நடிகர்கள் ட்ரக்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க, ஆனால் இவர் மட்டும் ஏன் மாட்டிக்கிட்டாரு அப்படிங்கிறது காரணம் ஒரு அரசியல் சூழ்ச்சி. அரசியல் சூழ்ச்சிக்கும் அவருக்கும் சம்மந்தமே கிடையாது. ஏதோ ஒரு மதுபான விடுதியில் யாரோ ரெண்டு பேர் கட்சிக்காரங்க அடிச்சுக்கிட்டாங்கன்னா இவர் ஏன் தேவையில்லாமல் கோர்த்து விடணும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வியை உண்டு பண்ணுது. ஏன்னா அவர்கிட்ட இவர் மட்டும்தான் வாங்கியிருப்பாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? எத்தனையோ பேர் வாங்கியிருப்பாங்கல்ல, அதை எதுக்கு srikanth மட்டும் ஸ்பெசிஃபை பண்ணி சொல்லணும்? இது முதல் கேள்வி. சரி, இது எதுக்காக அப்படிங்கிறத நம்ம அடுத்து போக போக இனி வரும் நாட்களில் தெரிஞ்சிடும், கண்டிப்பாக தெரிஞ்சிடும். இப்போ அதுக்கடுத்து srikanthுக்கு வருவோம். srikanth அப்படிங்கிற இந்த ஒரு நடிகர் ரோஜா கூட்டம் அப்படிங்கிற ஒரு படத்தில் ஆரம்பத்தில் நடிக்கும்போது மாடல் பண்ணி அழகாக நடிக்கிறாரு. அடுத்தடுத்து படங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு மனிதன் வளர்ச்சி அடையும் போது ஆட்டோமேட்டிக்காக அவனுக்கு வந்து கர்வமும் சேர்ந்து வரும் அப்படின்வாங்க. ஒரு கட்டத்தில் இந்த கர்வம் வந்து நம்மளுடைய வளர்ச்சியை தடுக்கும் அப்படிங்கிறது அவன் கண்ணுக்கே தெரியாதான். அது மாதிரி தான் srikanthோடைய வாழ்க்கை. ஒரு கட்டத்தில் அவருடைய வளர்ச்சி மனசெல்லாம் படத்தில் இளையராஜா 8 பாட்டு சூப்பர் பாட்டு போட்டு கொடுத்துருப்பாரு. த்ரிஷா ஹீரோயின் நடிச்சிருப்பாங்க. கிட்டத்தட்ட அவருடைய லைஃப் எல்லாமே ஒரு நல்ல ரேஞ்சில் வளரும்போது அவ்வளோ கிரேஸ், பெண்கள்லாம் அவ்வளோ கிரேஸாக இருந்தாங்க. அதில் ஒரு பெண்ணு தான் வந்து வந்தனா, அதாவது இப்போ அவங்களுடைய மனைவியாக இருக்கிறவங்க கிரேஸில் ஃபேனாக இருந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி அப்போவே நம்மளால 12 வருஷம் முன்னாடி சம்பவம் பண்ணாப்புல எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்து கல்யாணம் பண்ண மாட்டேன்னு சொல்லும்போது வீட்டு முன்னாடி அந்த அம்மா உண்ணாவிரதம் இருந்து சண்டை போட்டு கல்யாணம் பண்ணாங்க. ஸோ srikanth ஆல்ரெடி அலிகேஷன்ஸ் ஒன்று வச்சிருக்கு. அவரோட கரியர் அடி வாங்குச்சு, எல்லாமே அடி வாங்குச்சு, பெரிய ஹீரோயின் வச்சு சூப்பர் பெரிய மார்க்கெட்லாம் இருந்தது, எல்லாமே போச்சு. ஸோ டோட்டலாக அடி வாங்குச்சு. அதுக்கப்புறம் செகண்ட் ஹீரோவாக நடிக்க ஆரம்பிக்கிறாரு. சரி, அதுலேயே அது உருப்படியாக நடிக்கிறாரா? அதுவும் கிடையாது. இது வரைக்கும் நடித்தது எதுவுமே பெருசாக அவருக்கு ஹிட்டு கொடுக்கல. ஸோ ஒவ்வொரு இடத்துலையும் அவர் அடி வாங்கி அடி வாங்கி அடி வாங்கி அடி வாங்கி இப்போ ஓரளவுக்கு இந்த ஹீரோயினுக்கு ஹீரோயின் ப்ரொடியூசராக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஹீரோ அந்த கான்செப்ட்லாம் இவர் நடிக்க ஆரம்பித்தார். இவ்வளோ தூரம் வந்த மனுஷன் கடைசியில் ஏதாவது உருப்படியாக ஏதாவது ஒன்று பண்ணுவார், திரும்பி வந்துடுவாருன்னு பார்த்தா இப்படி போய் போய் ட்ரக்கில் போய் மாட்டிக்கிட்டாரு. என்னத்தை போய் சொல்ல. சரி, இவர் ட்ரக்கில் போய் மாட்டிக்கிட்டாரு. இதுக்கப்புறம் எப்படி மாட்டினாருங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். அங்கே இங்கேன்னு அடிச்சு பிடிச்சி வாங்கி யூஸ் பண்ணியிருக்காரு. இப்போது கோர்ட்டில் போய் உட்காந்துருக்காரு. இவர் உட்காரும்போது நீங்கள் ட்ரக்கை யூஸ் பண்ணிக்கலான்னு கேட்டால் ஆமாம். எப்படி மாட்டினீங்க அப்படின்னு கேட்டால் டிரான்சாக்ஷன் மனுஷன் 4.5 லட்ச ரூபா கிட்ட ஜிபேலேயோ இதுலேயோ ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்காங்க. எவனாவது ட்ரக் வாங்குறதுக்கு போய் ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ணுவாங்களா? அதுவும் நீங்கள் தேர்ட் பார்ட்டியை வச்சு பண்ணுறீங்க. முதல்ல ட்ரக்கை யூஸ் பண்ணுறதே அஃபென்ஸு. இந்த அஃபென்ஸுக்கு நீங்கள் வந்து ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ணுறீங்க, எந்த ஒரு நியாயம்? பாருங்க, போகிற போக்கில் அந்த ஆள் கோர்த்து விட்டு போயிட்டாங்க உங்களை. இப்போ யார் மாட்டிக்கிட்டு முழிக்கிறது? இதில் வந்து நீங்கள் அடுத்து வந்து அங்கே போய் நீதிபதியிட்ட போய் நின்று என் குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, நான் தான் பார்த்துக்கிறணும் அப்படின்னு. யோ, உன் குழந்தை பொண்டாட்டி இருக்குன்னா நீ முதல்ல ட்ரக்கே யூஸ் பண்ணிட கூடாதியா? அது என்ன என் குழந்தைக்கு உடம்பு சரியில்லை நான் தான் அப்படி யோசிக்கிறவன், நீ எதுக்கு ட்ரக்கு வாங்குற? 4.5 லட்ச ரூபா நான் 5 லட்ச ரூபாய்க்கு ட்ரக்கு வாங்குறதை நீ வைக்காமல் இருந்திருக்கலாமே. ஸோ தப்பு இங்கே srikanth மேலே இருக்குது. இப்போ அதுக்கடுத்து வந்து விஷ்ணுவர்தனுடைய டேரக்டர் விஷ்ணுவர்தனுடைய தம்பி கிருஷ்ணாவும் லிஸ்ட்டில் இருக்கார். இது மட்டும் இல்லை, இவங்கள மாதிரி இங்கே நிறைய பேர் இருக்காங்க. நிறைய நடிகர்கள் வந்து ட்ரக் எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. எனக்கு தெரிந்துமே ஒரு நடிகர் சமீபத்தில் கூட அவருடைய படம் வந்து பயங்கரமாக கொண்டாடுறாங்க, வெளியில் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு நடிகர் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய இயக்குனருடைய படம், அந்த படத்துக்கு இப்போது எதிர்பார்ப்பு இன்னும் இருக்குன்னு வச்சுக்கோமே. அப்போது அவர் வராரு. அவர் வரும்போது என்னென்னா காருக்குள்ளேயே வந்து ஒரு ஸ்னோர்ட்டுன்னு சொல்லுவாங்க, அந்த பவுடரை போட்டு உறிஞ்சி எடுக்கிறது, நம்ம ஒரு கோகுல் சேனல் பவுடர் படத்தில் கட்டுற மாதிரி அதை உறிஞ்சிட்டு கண்ணில் மைய ஏதோ போட்டு விட்டு அப்படியே வர்றாரு. வெளியே வந்து இப்படின்னு போகிறார். ஸோ ட்ரக் அப்படிங்கிறது எல்லோரும் யூஸ் பண்ணுறாங்க. நம்ம உடம்புல போய் செக் பண்ணாமல் தெரிஞ்சிட போகுது. ஆனால் கம்ப்ளைண்ட் எங்கே கொடுத்துருக்காங்களோ அதை வச்சு தான் செக் பண்ண போகிறாங்க. இப்போ srikanth மாட்டிக்கிட்டாரு, அதுக்கடுத்து வந்து கிருஷ்ணா லிஸ்ட்டில் இருக்காரு. இன்னும் எத்தனை பேர் இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்குது. இது எல்லாமே என்னன்னா, இது வரைக்கும் நம்ம சொன்னது வந்து தமிழ் சினிமாவுக்கு ஒரு கேடுகெட்ட பேர், பாதகமான பேர். ஏற்கனவே படம் ஓடுறேன்னு பூரா பேர் கழுவி கழுவி ஊற்றுறாங்க. இப்போ இது வேறு ஆர்டிஸ்ட் இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்கடா அப்படின்னு. இதில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இது ஆரோக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா இந்த ஜப்பான் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய நாடு ஒரு பெரிய பேரழிவை சந்திச்சதுக்கு அப்புறம் தான் ஜப்பான் அப்படிங்கிற ஒரு நாடு மிகப்பெரிய வீரியமான ஒரு நாடாக வளர்ந்துச்சு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஜப்பானுக்குள்ளேயே ஒரு நிறைய காழ்ப்புணர்ச்சி இருந்துச்சு. அது வந்து அமெரிக்கா துறைமுகத்தை போய் தாக்குனதுனால மட்டும்தான் அமெரிக்காக்கார ஒரு ரெண்டே ரெண்டு குண்டை போட்டு சோழியை முடிச்சு விட்டான். இப்போ அதே மாதிரி தான் சினிமாவில் வந்து அவன் இருக்கிறவன் பூரா என்னென்னமோ பண்ணி இப்போ சினிமாவே சாகடிச்சிட்டு இருக்காங்க. இப்போ இந்த மாதிரி ட்ரக் அடித்து இவங்களும் பேரை கெடுத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் நாரடிக்கும் போது எல்லாத்தையும் மொத்தமாக வந்து களை எடுத்தோம்னா தான் சினிமாவும் கொஞ்சம் நல்லா இருக்கும், எல்லாமே உருப்படுற மாதிரி இருக்கும். அந்த விதத்தில் வந்து ஒரு மாட்டினது ஒரு விதத்தில் நல்லதான். இனிமேலாவது என்னென்னா ட்ரக் அப்யூஸ் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் சினிமாக்காரன் தான் வச்சிருப்பான் அப்படிங்கிறத எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு நீட்டாக நிம்மதியாக சந்தோஷமாக ஒரு சினிமாவுக்கோ ஒரு ஆரோக்கியமான விஷயமும் மக்கள் பார்க்க ஆரம்பிப்பாங்க. நம்மளை இந்த மாதிரியான நடிகர்களுடைய தப்பான ஒரு பிம்பம் தான் இளைஞர்களை இன்னைக்கு வேறு விதமான ஒரு பாதையிலேயே இட்டு செல்லுது. ஸோ என்றைக்குமே வந்து நடிகர்கள் தன்னுடைய தவறுகளை வந்து முன்னிறுத்தி காட்டவும் கூடாது, அதுக்காக தவறுகள் செஞ்சுக்கிட்டு அதை மறைச்சிக்கிட்டே இருக்கவும் கூடாது. எப்போவுமே இலைமறை காயாக இருக்கிறது எல்லாருக்குமே நல்லது அப்படிங்கிறதான் இந்த ஸ்ரீகாந்தோடைய இந்த கைது நமக்கு உணர்த்துது. இவர் தப்பை ஒத்துக்கிட்டது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். இதே மாதிரி மற்றவங்களும் ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.